அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று சிம்மம் லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறார். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதம் லக்னாதிபதியான சூரியன் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் புதாதித்ய யோகம் பெற்று அமர்வது சிறப்பு. இதனால் மாணவர்களுக்கு நல்ல படிப்பு வரும். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற படிப்புகளில் தேர்ச்சி பெறுவார்கள். நல்ல பதவிகளும் கிடைக்கும். லக்னத்திற்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் மாந்தியுடன் அமர்வதால் இந்த இணைவு புரட்டாசி இருபத்தி மூணு வரை இருப்பதால் சகோதர சகோதரருடன் பழகும்போது மிக கவனமுடன் பழக வேண்டும். வார்த்தைகளில் கவனம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்குள் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. புத பகவான் புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு பிறகு அவரும் மூன்றாம் இடத்திற்கு சென்று செவ்வாயுடன் இணைகிறார். இந்த இணைவு என்பது கண்டிப்பாக கண சகோதரர்களுடன் பிரச்சனை வந்தே தீரும் என்பதற்கான இணைவு ஆகும். ஆகவே இந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த மாதத்தில் எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் அடுத்த மாதம் பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி வைக்க வேண்டும். அடுத்து பார்த்தோமேனால் குரு பகவான். குரு பகவானானவர் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார், சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். இவர் பதினொன்றாம் இடத்தில் அமர்வது என்பது இந்த சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் வரும். கவனமுடன் செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறலாம். லாபம் அதிகம் கிடைக்கும் இந்த மாதத்தில். அதே போல குருவின் பார்வையில் ஐந்தாம் இடம் வருவதால், அதாவது குரு தன் வீட்டையே தனுசு ராசியை பார்ப்பார். அப்படி பார்ப்பதால் குழந்தைகளின் நிலை நன்றாக உயரும். ஆகவே குழந்தைகள் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் கேதுவுடன் லக்னத்திலேயே இணைவு பெற்று பெற்றுள்ளார். ஆகவே இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. இந்த இணைவு என்பது புரட்டாசி பதினேழாம் பதினேழாம் தேதி வரை இருக்கும். பதினெட்டாம் தேதியிலிருந்து லக்னத்திற்கு இரண்டாம் இடமான கன்னிராசிக்கு சுக்கிரன் செல்வார். அங்கு சுக்கிரனும் சூரியனும் இணைவு பெறுவார்கள். இந்த இணைவையும் கவனிக்க வேண்டும். இந்த இணைவு என்பது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ஏற்படுவதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புண்டு. ஆகவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அப்படி விட்டு கொடுத்து செல்லும் போதுதான் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்புண்டு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் பேசக்கூடாது. நான் சொல்வதுதான் சரி என்று கணவன் மனைவியிடத்திலோ மனைவி கண கணவனிடத்திலோ சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் சண்டை வரும் வாய்ப்பு உண்டு. சனி பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்துள்ளதால் ஏழாம் அதிபதி, இவர் களத்திரஸ்தான அதிபதி, ஆறு ஏழுக்கும் உடையவர், எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார். இதனால் இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. இதுவும் ஒரு காரணம். அதேபோல் இளம் வயதினருக்கு காதல் வரும் வாய்ப்புண்டு. அப்படி இந்த மாதத்தில் வரும் கா காதல்கள் பிரச்சனையில் முடியும். ஆகவே கவனம் வேண்டும். ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சம்ப சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் என்பவர் போகத்தை தூண்டக்கூடியவர். ஆகவே காதல் வரும், அந்நிய மதத்துடன் காதல் வரும் வாய்ப்புண்டு. மதமே மாறும். அதனால் பிரச்சனைகளும் வரும். கவனமுடன் செயல்பட வேண்டும். காதலை தள்ளி வையுங்கள். அதே போல லக்னத்திற்கு ஏழில் ராகு பகவான் அமர்வதால் காதல் மட்டுமின்றி தன் பார்ட்னர்களுடனும் கவனமுடன் பழக வேண்டும். ஏமாறும் வாய்ப்புண்டு இந்த மாதத்தில். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கேது பகவான் லக்னத்திலேயே இருக்கிறார். இதுவும் மதமாறிய திருமணத்திற்கு ஒரு காரணமாக அமையும். காதலும் வரும். இந்த காதலை தயவு செய்து தள்ளி வையுங்கள். பிறகு பார்த்து கொள்ளலாம், அவசரப்படாதீர்கள். மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதம் என்பது சிம்ம லக்னக்காரர்களுக்கு கவனித்து பார்ப்போமேயானால் மாணவர் சிம்ம லக்ன மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள், நல்ல பதவி உயர்வு உண்டு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதியவர்களும் பாஸ் ஆகும் வாய்ப்புண்டு. கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். கணக்கில் புலியாக இருப்பார்கள். ஆனால் கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரும் வாய்ப்புண்டு. அதை கவனமுடன் செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த பிரச்சனைகள் பெரிதாக சென்றுவிடும். அதே போல சகோதர சகோதரிகளுடன் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு நூறு பர்சன்ட் தெரிகிறது. அவர்களிடமும் கவனமுடன் பழகுங்கள். வாக்கு கொடுக்காதீர்கள். இதற்கும் எதுவாக இருந்தாலும் ஒரு மாதம் விட்டு, இந்த மாதம் புரட்டாசி மாதம் வேண்டாம், ஒரு மாதம் விட்டு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லுங்கள். அப்போதுதான் நல்லது நடக்க வாய்ப்புண்டு. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கவும் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது phone number nine three six four triple one two nine four மற்றும் nine four eight seven three one double three double zero, அதாவது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.